அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி பெருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 18/8/2025 முதல் 27/8/2025 வரை இந்த விழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இதை பற்றின விளக்கங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆறாம் நாள் திருவிழாவான ஆவணி மாதம் 7ஆம் தேதி 23/8/2025 சனிக்கிழமையன்று மாலை சுவாமி திருவீதி உலா நடைபெற உள்ளது. கஜமுக சூரசம்ஹாரமும் நடைபெற உள்ளது. ஒன்பதாம் நாள் திருவிழாவான ஆவணி மாதம் 10ஆம் தேதியன்று 26/8/2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை விநாயகப் பெருமான் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று மாலை திருத்தேர் திருவீதி உலா நடைபெற உள்ளது. மாலை 4:30 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காரு. 10ஆம் நாள் திருவிழாவான ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று காலை விநாயகர் சதுர்த்தி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற உள்ளது. அன்று இரவு சுமார் 11 மணி அளவில் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.